Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பழனி அரசிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டுருக்காரு. இப்போது அரசியும் குமாரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாறி பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டுருக்காங்க. சுகன்யா இருந்துட்டு, குமார் இந்த கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கான்னு தெரிஞ்சுதானே நீ அதே கலரில் புடவை கட்டின அப்படின்றாங்க. என்னை பார்த்து தான் அவர் வேணா அந்த கலரில் ட்ரெஸ் போட்டிருப்பாரா இருக்கும் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அப்போது நம்ம சுகன்யா இருந்துட்டு, இல்லை அவன் காலையிலேயே இந்த கலர் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கான், நீ தான் இப்போ குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வர, அப்போது நீ தான் உன் புருஷன் போடுற ட்ரெஸ் கலர்லேயே போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டு போட்டுட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பழனி அதை பார்த்துட்டு கண் கலங்கி போயிடுறாரு. அரசி மேலே பயங்கரமாக கோபம் வருது. அப்போது நான் போய் புடவையை மாற்றிக்கிறேன் அப்படின்னு அரசி கிளம்புறாங்க. நாங்கள் கிண்டல் பண்ணுறதுக்காகலாம் நீ ஒன்றும் புடவையை மாற்ற வேண்டாம் அப்படின்னு, இல்லை நான் மாற்றிக்கிறேன் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிடுறாங்க. இவகிட்ட பேசலான்னு நினச்சோமே அப்படின்னு நம்ம பழனியும் மேலே போகிறாரு. என்ன பின்னாடியே போகிறாரு இவர் அப்படின்னு நம்ம சுகன்யா நோட் பண்ணிட்டு இருக்காங்க. சுகன்யா கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்குள்ள பாட்டி இருந்துட்டு, டேய் பழனி, இங்கே எல்லாரும் இருக்கோம், எங்ககிட்ட எல்லாம் பேசாம உன் அக்கா பொண்ணு மேலதான் உனக்கு பாசம் வந்துருச்சா, 2 நாள் பார்க்காததுமே அவ மேலே அப்படியே பொத்துக்கிட்டு வந்துடுச்சா உனக்கு பாசம் அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருத்தா வரேன் அப்படின்ட்டு மேலே போறாங்க. அரசிமா அப்படின்னு கூப்பிட்டுட்டு, உங்ககிட்ட மீனா ஏதோ பேசணுமா, அம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு வர சொன்னா, நீ வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு, என்ன பேசணுமா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி உன்னால் இப்படி குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இருக்க முடியுது, உன் அண்ணி ஏதோ பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நீ அதை யோசிக்காம என்ன எதுக்குன்னு கேட்டுட்டு இருக்க, அவ உன்கிட்ட தான் பேசணும்னு சொன்னா, நீ வரியா இல்லையா, நான் தான் உன்னை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் வரேன் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு, மீனா கிட்டையாவது உண்மையை சொல்ல முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க அரசியுமே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போய் புடவை மாற்றிட்டு வரேன் அப்படின்னு, இதுவே நல்லா தான் இருக்குது, இப்போவே கிளம்புனாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவள் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உன்னை மீட் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னு நம்ம அரசி கிளம்பும் போது அந்த புடவை கலரை வச்சு அவங்க எல்லாரும் கிண்டல் பண்ணதுனால, இல்லை நான் புடவை மாற்றிட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு உள்ளே போகிறாங்க. நம்ம பழனி வந்து வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது சுகன்யா மேலே போகிறாங்க. இங்கே என்ன வேலை உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அரசிக்கிட்ட பேச வந்தேன் அப்படின்றாங்க. ஏன் அங்கே இருக்கிற யாரையுமே உங்களுக்கு கண்ணு தெரியலையா, உங்கள் அக்கா பொண்ணு மேலே மட்டும்தான் உங்களுக்கு கண்ணு போச்சா அப்படின்னு அதையும் வந்து தப்பாகவே பேசுகிறாங்க. ஏன் உன் புத்தி இவ்வளோ கேவலமாக போகுது அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் புத்தி கேவலமாக போகிறத நோட்டம் விடுறதுனால என் புத்தி உங்களுக்கு கேவலமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு, அரசியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லி மீனா சொன்னா, அதுக்காக தான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. அவளுக்கு என்ன நீங்கள் வேலைக்காரனா, அவள் சொன்னால் நீங்கள் செய்யணுமா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இந்த கல்யாண விஷயத்தில் ஏதோ குழப்பமா இருக்குது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும், அவகிட்ட அரசிக்கிட்ட பேசணும்னு மீனா ஆசைப்பட்டுச்சு, அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நானும் வரேன், நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தா அப்படின்றாங்க. நான் சொல்கிறது ஏன் பொய்யா இருக்க போகுது, நான் என்ன உன்ன மாதிரியா பண்ணுறதை பண்ணிட்டு அப்புறமா நான் அப்படி பண்ணலைன்னு பொய் சொல்கிறதுக்கு அப்படின்றாங்க. நீங்கள் ரொம்பவே காலை வர்றீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நானும் உங்கள் கூட வரதான் போகிறேன் அப்படின்றாங்க.
உன் சந்தேக புத்திக்கு ரொம்ப மோசமான தண்டனையெல்லாம் அனுபவிக்க போற அப்படின்னு சொல்லி பழனி திட்டிட்டு சரி வந்து தொலை அப்படின்றாங்க. இப்போ அரசி, பழனி, சுகன்யா 3 பேருமே கீழே இறங்கி வரும்போது எங்கே கிளம்பிட்டீங்க 3 பேரும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நாங்கள் 2 பேரும் கோவிலுக்கு போகிறோம், அரசியும் வரேன்னு சொன்னால் அதான் 3 பேரும் போகிறோம் அப்படின்னு சுகன்யா வந்து அப்படியே சைகை பண்ணுறாங்க பழனிக்கு. அரசியை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் வீட்டில் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி போயிட்டு வாங்க, அது என்ன நீங்கள் 3 பேர் மட்டும் போகிறது, புதுசாக கல்யாணம் ஆனவங்க குமாரியும் சேர்த்து கூட்டிகிட்டு போனால் 2 பேரும் ஜோடியாக போன மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. அப்போது அரசி இருந்துட்டு ஆமாம் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும் முன்னாடியும் சும்மா ஆக்டிங்காக. அப்போ குமார் இருந்துட்டு அவங்க முன்னாடி நீ நடிக்கிறேன்னு நல்லாவே தெரியுது, நான் வரேன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நான் வரேன் நீ சொல்லிட்டல அப்படின்னு அவர் பாட்டுக்கு போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பிட்டாரு. என்ன ஒரு பேச்சு கூப்பிட்டா வரேன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி அரசி உள்ளவே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குமாரும் வராரு. சரி இப்போது பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு பாட்டி அனுப்புகிறாங்க. பாட்டி பேசாமல் நீங்களும் வாங்கல அப்படின்னு கூப்பிடுறாரு குமார். என்னடா யாரோ அது அவங்க 2 பேரும் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பி இப்போ எல்லாரும் போகிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. அதான் அம்மா பெரியம்மாலாம் வீட்டில் இருக்காங்கல்ல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரசியும் குமாரும் ஒன்றா உட்காரட்டும் அப்படின்னு அவங்களுக்கு பின்னாடி சீட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி இடமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருவோம், ஆளுக்கு ஒரு இடமா உட்காந்துடுறாங்க. இப்போ அரசிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. குமார்கிட்ட பேசுறதுக்கு கூட பிடிக்கல, அவங்க பக்கத்தில் உட்காந்துட்டு வர்றதுக்கு சுத்தமாகவே பிடிக்காம இருந்தாங்க. அதுவுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்ட்டு உள்ளுக்குள்ளே சந்தோஷமா இருக்காங்க. இப்போ கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே மீனா இருப்பாங்கன்னு பழனிக்கும் அரசிக்கும் மட்டும்தான் தெரியும், கூட சுகன்யாவுக்கு தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது. ஈவன் குமாரும் பாட்டியும் வந்து சும்மா போகிற போக்கில் தான் கிளம்பி கூட வராங்க. பழனி நினைக்கிறாரு மனசுக்குள்ள, நம்ம ஒரு பிளான் பண்ணால் இங்கே வேற ஒன்று நடக்குது, மீனா எவ்வளோ கோவப்படுறதுக்கு இருக்குதோ தெரியலையே, விடு இன்னொரு நாளைக்கு பிளான் பண்ணிக்கலாம், குடும்பமாக கோயிலுக்கு போயிட்டாவது வந்தது மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன எங்கேயோ மொத்தமாக கிளம்பி போகிறாங்க, கூட தம்பியும் போகிறானே அப்படின்னு நம்ம கோமதி வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நான் விளக்கேற்ற மாட்டேன், உனக்கு பூஜை பண்ண மாட்டேன் அப்படின்னு சாமி கிட்ட திட்டி கோவமாக பேசுன ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் கிட்ட போய் சாமி கிட்ட பேசுகிறாங்க. நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், ஆனால் அதுக்காக என் குடும்பத்தை பழி வாங்கிடாத, என் பொண்ணு அங்கே எந்த கஷ்டமும் படக்கூடாது, அவள் நல்லா இருக்கணும், எங்களுக்கு அவள் துரோகம் பண்ணிட்டாங்கிறதுக்காக அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லி சாமியை வேண்டிக்கிறாங்க. இங்கே மீனா எப்படா வருவாங்க அப்படின்னு காத்துட்ருக்காங்க. ராஜி கிட்ட எங்கே போயிட்டா மீனா அப்படின்னு கேட்கும்போது அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க, வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி, ஏதோ தப்பாக இருக்கே, இவங்களும் கோயிலுக்கு போகிறாங்க, மீனாவும் கோயிலுக்கு போகிறா, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம பழனிக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எங்கடா போயிட்டுருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு. கோமதி அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு. பழனி இதில் சம்மந்தப்பட்டிருக்கான், மீனா கோயிலுக்கு போயிருக்கா, வேற ஏதாவது விஷயம் இருக்குமோ, பேசாமல் இவங்க ஏதாவது கூட்டு கலவாணித்தனம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோண ஆரம்பிக்குது கோமதிக்கு. வரட்டும், வந்ததுக்கப்புறம் கவனிச்சுக்கலாம் இவளை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க கோமதி. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா அவங்க எல்லாரும் இறங்கி வர்றது, அதாவது கார்லேருந்து இறங்கி வர்றதை பார்த்துட்டு போச்சு அவ்வளவுதான், இங்கே உண்மையை கேட்ட மாதிரி தான் அப்படின்ற மாதிரி பயங்கர கடுப்பாக நின்றுட்டு இருக்காங்க. அவங்க பாட்டு கோவிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு வெளியே வரும்போது மீனாவை பார்த்துடுறாங்க. பாட்டியும் வந்து பேசணுன்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனால் சுகன்யாவுக்கு பயங்கர கோவம் பழனி மேலே. ஏன்னா மீனா சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு, அப்போ இங்கே வேறு ஏதோ விஷயம் நடக்க இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களோட புத்தி தப்பாக யோசிக்குது. அப்போ அரசி வந்துட்டு எல்லாரும் இருக்காங்க, என்னால் பேச முடியாது அப்படின்னு சைகை பண்ணிடுறாங்க. அரசி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க மீனா. என்னம்மா என்னாச்சு, ஏன் அரசியை கூப்பிடுற அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அரசிக்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்றாங்க. எதையாவது குழப்பி பிரச்சனை வர வச்சிட போறா, அவகிட்டலாம் பேச வேண்டாம் அப்படின்னு பாட்டிக்கிட்ட வந்து சுகன்யா சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் இல்லை, அந்த பொண்ணு வாயாடி தான், ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பத்து மேலே அக்கறையுள்ள பொண்ணு. நீ போ அரசி, உங்கள் அண்ணி கூப்பிடுறாங்க, பேசிட்டு வா. உறவு ஒரே அடியாக முறிச்சிட்டு நிற்கக்கூடாது, ஒன்று சேர்த்து வைக்க தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அரசி போகிறாங்க. அப்போ பழனியும் கூடவே போகும்போது சுகன்யாவும் கூடவே போகிறாங்க. இப்போது என்னாச்சு, எப்படியும் இவங்க முன்னாடி கேட்க முடியாதே, சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து இந்த கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லு, அதை கேட்கறதுக்கு தான் அப்படின்றாங்க. ஆமாம், அப்படியே நீங்கள் பெரிய இவங்க, நீங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணி வச்சிடுவீங்க. எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட சந்தோஷத்தையும் பார்த்துக்க எங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. நீங்கள் வந்து எங்ககிட்ட பேசுனீங்கன்னு தெரிஞ்சாலே உங்கள் மாமனார் உங்ககிட்ட ஒரு மாதம் பேச மாட்டார் அப்படின்னு குமார் பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாரு. மீனாவுக்கு அசிங்கமாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அரசிக்கிட்ட பேசணுமேனு யோசிச்சுட்டு இருக்காங்க. அரசிமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சாரி அண்ணி, என்கிட்ட இதை பற்றி எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போது நம்ம மீனா வந்து வீட்டுக்கு சோகமாக போகிறாங்க. கோமதி பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு. மீனா போன கொஞ்ச நேரத்தில் இவங்க எல்லாருமும் காரில் போய் இறங்குறாங்க. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இவ என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு கிச்சன்லேருந்து எல்லாத்தையும் வேவு பார்த்துட்டு வெளியே வந்து எங்கடி போயிட்டு வர அப்படின்னு மீனா கிட்ட கேட்குறாங்க. ஏன் அத்தை அப்படின்னு. இல்லை நீ எங்கே போயிட்டு வரேன்னு கேட்டேன் அப்படின்றாங்க. சும்மா பக்கத்தில் அப்படின்றாங்க. அம்மன் கோயிலுக்கு தானே போயிட்டு வர அப்படின்னு. தெரிஞ்சுக்கிட்டே எப்படி கேட்குறீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. ராஜ் கிட்ட கேட்டேன், அவ தான் சொன்னான்ட்டு. எதுக்கு சொன்ன அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. அப்போது அக்கா என்னக்கா பண்ணட்டும் கேட்டாங்க அப்படின்றாங்க. என்னாச்சு போன வேலை ஓகேவா அப்படின்றாங்க. இல்லை அப்படின்னு ஊற்றிக்கிச்சின்னு சொல்லி சைகையிலே பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். என்னடி ரெண்டு பேரும் கண்ணிலேயே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ திட்டம் போட்டு போயிருக்க, அது கவுத்துக்குச்சு அப்படின்னு தானே காமிக்கிற அப்படின்றாங்க. இல்லை அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அந்த குடும்பமும் வந்து கோயிலுக்கு போயிருக்குது, நீயும் போயிருக்க, என்ன அரசிக்கிட்ட ஏதாவது பேசுறதுக்கு பிளான் பண்ணி போனியா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லை அத்தைன்னு. இல்லை அவளுக்கு நீ தான் திட்டம் போட்டு கொடுத்தியா எப்படி வீட்டை விட்டு ஓடு போகிறதுன்னு அப்படின்றாங்க. அத்தை அப்படின்னு கோவமாக பேசுகிறாங்க மீனா. போதும் நிறுத்துங்கடி, நீங்களும் உங்கள் அப்பா அம்மாவை தவிக்க விட்டு ஓடி வந்தவங்க தானே, அவங்களோட வழியெல்லாம் எப்படி இருக்கும்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. என்னதான் என் வீட்டுக்கு நல்ல மருமக வந்துட்டான்னு நான் சந்தோஷப்பட்டாலும் நீங்கள் பிறந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாவம் பண்ணவங்க தானே, அவங்கள நோக்க வச்சுட்டு வந்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆவேசமாக பேசுகிறாங்க. அத்தை நீங்கள் எங்கள் அப்பா அம்மாவுக்காக அவங்க நீங்கள் வந்து இப்போ அரசி போனதுனால வருத்தப்படுறீங்களே, அந்த இடத்துல இருந்து அவங்கள யோசிச்சு பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் வலிக்குங்கிறத யோசிங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தை எங்களை குத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கல அப்படின்னும் போது நாங்கள் ஓடி வந்து கல்யாணம் பண்ணது அது வேறு, ஆனால் அரசி அப்படி பண்ணலை, இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் அரசியை தப்பாக நினைக்காதீங்க. நாங்கள் ஓடி வந்து கல்யாணம் பண்ணோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, அரசியெல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, அரசிக்கிட்ட நான் எல்லா உண்மையும் வாங்க போகிறேன் அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற நீ அப்படின்னு. ஆமாத்த, அரசி ஏதோ குழப்பத்திலே இருந்தா, அன்னைக்கு கூட ஏதோ ஒரு விஷயத்த பூசி மழுப்புன மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக இதில் வேற ஏதோ பிரச்சனை இருக்குது, குமார் அவளை மிரட்டி தான் கல்யாணம் பண்ணியிருப்பானோன்னு தோணுது, கண்டிப்பாக அவன்கிட்ட நான் எல்லா உண்மையும் வர வைக்க தான் போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனாவுக்கு ஃபோன் கால் வருது. ஒரு நிமிஷம் அத்தை அப்படின்னு சொல்லி ஃபோன் பேசுறதுக்காக, அதாவது ஆஃபீஸ் கால் பேசுறதுக்காக உள்ளே போயிடுறாங்க. அரசியும் கோமதியும் நின்றுட்டு இருக்கும்போது சரவணன் வராரு. என்னடா இந்த நேரத்தில் இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மயிலுக்கிட்ட பேசுறதுக்காக அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நேரம் போனால் அவள் லஞ்ச் எடுத்துகிட்டு வந்திருப்பாள்ல, அங்கே பேசியிருக்கலாம், வேலையை விட்டுட்டு வந்தால் ஓனர் எதுவும் சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பேசிக்கிறேன், ஆள் ரெடி பண்ணி விட்டுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா அதான் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரலான்னு அப்படின்றாங்க. சரி சரி ஓகேடா அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மயில் எங்கன்னு கேட்கும்போது அவள் எல்லா துணியும் எடுத்து போட்டு துவைக்கிறேன்னு இருந்தா வாஷிங் மிஷினில் துவைக்க சொன்னால் வேண்டாம் நான் கையிலேயே துவைக்கிறேன்னு சொல்லி போய் துவைச்சிக்கிட்டு இருக்காடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு. இங்கே பாரு, இதெல்லாம் வேகமாக வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணி போட்டுட்டு இல்லைன்னா போட்டு விட்டுட்டு அவங்க எடுத்து காய போட்டுப்பாங்க, நீ கிளம்பு அப்படின்றாங்க. எங்கே அப்படின்னு, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், உன்னோட திங்ஸ்லாம் பேக் பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் ரொம்ப சந்தோஷமாக மாமா நம்மளை எங்கேயோ கூப்பிட்டு போகிறாரு, அதனால தான் பேக் பண்ண சொல்கிறாரு, ஒரு வேளை ஏதாவது ட்ரிப்பு போகிறோமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசையோ அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வேணுங்கிறது வேணாங்கிறது எல்லாத்தையும் மாமா எந்த மாதிரி இடத்துக்கு போகிறோன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேக் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சரவணன் இருந்துட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் நீ எப்படி பேக் பண்ணுவியோ அப்படி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அம்மா வீடுனா அங்கேயே எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல வரீங்களா, சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் சந்தோஷமாக துணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணுறாங்க. முடிஞ்சிச்சு மாமா அப்படின்னு சொல்லி முக்கியமானதெல்லாம் எடுத்துக்கிட்டல அப்படின்றாங்க. முக்கியமானதெல்லாம் எடுத்துக்கிட்டேன், மீதியெல்லாம் அங்கேயே தான் கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு வேகமாக கிளம்புறாங்க. போயிட்டு வரேன்னு மட்டும் சொல்லணும் அவங்கக்கிட்ட, வேறு எதுவுமே பேசக்கூடாது அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மயில் எப்போ வருவ அப்படின்னு கேட்குறாங்க. மாமா தான் முடிவு பண்ணணும் அப்படின்றாங்க. ஆமாம்மா நான் சொல்கிறேன், நான் போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனதும் ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணி வச்ச மாதிரி, அதாவது சரவணன் பிளான் பண்ணி வச்ச மாதிரி மயிலுக்கிட்ட உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ உன் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது தயவு செஞ்சு உள்ளே வாங்க மாப்பிள்ளை, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், வீதியில் வச்சு எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கேட்குறாங்க. அப்போ தான் உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா, இவ்வளோ பெரிய மோசமான விஷயத்த பண்ணியிருக்கீங்க, எனக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் கூட எங்கள் அப்பா என்னை பற்றி எந்த பொய்யும் சொல்லாமல் தான் உங்ககிட்ட கல்யாணத்தை பண்ணார், ஆனால் நீங்கள் போயும் போயும் இந்த சின்ன விஷயத்துக்காக எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. எந்த பொய்யை பற்றி சொல்கிறாருடி மாப்பிள்ளை அப்படின்றாங்க.
நீ ஏதாவது ஒரு பொய் சொல்லியிருந்தேன்னா ஞாபகம் இருக்கும், நீ தான் எக்கச்சக்க பொய் சொல்லியிருக்கியே, உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும் அப்படின்னு மயில் அவங்க அம்மாவை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் விஷயம் அப்படின்ட்டு, அதாவது படித்த விஷயம் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான்னு சொன்னால் நான் என்ன அவளை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்னா, நீங்கள் என்ன இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டீங்க, இனி உங்களுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு மயில் அங்கேயே விட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. மயில் ஓன அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவே இல்லை. சரவணன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து அவங்க பேசிக்கிட்டது பழகுனது இது எல்லாத்தையும் யோசிச்சு அழுதுகிட்டே வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. வீட்டில் இருக்கிறவங்க கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க கிட்ட உண்மையை சொன்னால் இப்போ இருக்கிற நிலைமைக்கு இன்னும் உடஞ்சி போயிடுவாங்க அப்படின்னு சரவணன் பயந்துக்கிட்டு தான் உண்மையை சொல்லாமல் இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா ஆஃப் டே ஆஃபீஸ் போகிறதா பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபுல் டேவே லீவு கேட்டாங்க. இப்போது அரசி வந்து வெளியே ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செடிக்கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சைகையிலே கூப்பிட்டு கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லை அப்படின்னு தலையாட்டுறாங்க. நான் வரட்டா அப்படின்றாங்க. வேண்டாம், இங்கே எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்றாங்க. சரி வாங்க அப்படின்னு கொல்லப்புறமா, அதாவது பின்னாடி புறமா போயிட்டு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி, என்னாச்சு அண்ணி, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. நீ பண்ண பிரச்சனையை விட அங்கே வேற எதுவும் பிரச்சனை ஆகிட போகிறதில்ல, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்கணும் அப்படின்றாங்க. என்னது அண்ணி சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ தான் நம்ம மீனா சொல்கிறாங்க, நிஜமாவே நீயும் குமாரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மறைமுகமாக பேசுகிற விஷயத்த சுகன்யா எப்படி ஸ்மெல் பண்ணாங்களோ தெரியல. அங்கே ஜன்னல் கிட்ட நின்று இவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம அரசி சொல்கிறாங்க, அண்ணி நான் உங்ககிட்ட இதை சொல்கிறதா வேண்டாமான்னு தெரியல, ஆனால் உங்களை விட எனக்கு நம்பிக்கையான ஆள் நம்ம வீட்டில் யாருமே கிடையாது, அதனால தான் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு. சொல்லு சரி, நான் இதில் ஏதாவது பண்ண முடியுமா பார்க்குறேன் அப்படின்றாங்க. இந்த கல்யாணம் குமார் என் கழுத்தில் தாலி கட்டலை, நானே கட்டிக்கிட்ட தாலி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அடி பாவி, அன்னைக்கு இந்த உண்மையை சொல்லியிருந்தா உன் கல்யாணம் நடந்திருக்குமே அப்படின்றாங்க. ஆனால் நைட்டு பூரா என் கூட இருந்தா அப்படின்னு அவன் சொல்ல தயாராயிட்டான், அவன் அப்படி தான் சொன்னான், அதை நீங்கள் எப்படி எடுத்திருப்பீங்க, ஒரு வேளை இந்த தாலி என் கழுத்தில் இல்லாட்டினா எனக்கு என்ன பேர் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க, அதுக்காக யோசிச்சு தான் இந்த தாலியை நான் என் கழுத்தில் கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அரசி அப்படின்னு ஷாக் ஆகி கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கே எப்படி இருக்கே, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா அப்படின்ட்டு சுகன்யா தான் கூட்டிகிட்டு வெளியே வந்தாங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. என்னோடய ஃபோட்டோவை மாஃபிங் பண்ணி அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி எல்லாம் ஃபோட்டோவை ரெடி பண்ணி எனக்கு அனுப்பி மிரட்டினா, இந்த ஃபோட்டோ வெளியே வரக்கூடாதுன்னா நான் கூப்பிட்ற இடத்துக்கு வரணும்னு கூப்பிட்டான், மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னான், வேறு எதுக்காகவும் கூப்பிடல அப்படின்னும் ஸ்ட்ராங்காக சொன்னான். அவன் கூட பழகியிருக்கேன்ல, அந்த பாவத்துக்காக நான் போனேன், அதுவும் சுகன்யா அத்தை தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க போகிறதுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவன் என்னை ட்ராப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இந்த பிளானே அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னை கடத்திட்டு போய் ஒரு இடத்துல கட்டி அடைச்சி வச்சுட்டான் அப்படின்னு. அரசி அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. பயப்படாதீங்க அண்ணி, அங்கே வேற எதுவும் நடக்கலை, என்னை கட்டி வச்சதோடு சரி, காலையில் வந்து கட்டாவத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு நைட் ஃபுல்லாக என் கூட தான் இருந்தா அப்படின்னு சொல்ல போகிறேன்னு அவன் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டான். தாலி கட்ட மாட்டேன், அதே மாதிரி உன் மேலே என்னோட நிழல் கூட படாது, இருந்தாலும் நீ என் கூட இருந்தேன்னு சொன்னால் அவங்க தப்பாக தானே புரிஞ்சுப்பாங்க, உன் கல்யாணம் நின்றுடும், உங்கள் அப்பாவும் அம்மாவும் தூக்கில் தொங்கிடுவாங்க அப்படின்லாம் மிரட்டினா. நான் அதையெல்லாம் யோசிச்சு பயந்துட்டேன். அவங்ககிட்ட ஏற்கனவே ஒரு தாலி இருந்துச்சு, அது காரில் வச்சுருந்தான், அதை எடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டு தான் வெளியே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணணும்னு போய் சொல்லிட்டேன், எனக்கு வேற வழி தெரியல அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க மீனா. சுகன்யாவுக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சி, அடி பாவி அப்படின்னு. ஏற்கனவே சுகன்யாவை வேற இதில் கோத்து விட்டுட்டாங்க நம்ம அரசி மீனா கிட்ட. இந்த விஷயத்தை நீ அன்னைக்கு சொல்லியிருந்தீன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பாவும் அம்மாவும் நம்பியிருப்பாங்கல்ல, அவங்க நம்பாட்டினாலும் நாங்கள் எடுத்து சொல்லி நம்ப வச்சிருப்போம் அப்படின்னு. நம்ம குடும்பத்தாளுங்க மட்டும் இருந்திருந்தா நான் சொல்லியிருப்பேன், ஆனால் அங்கே எல்லாரும் இருந்தாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் இருந்தாங்க, சதீஷ் நம்பியிருப்பாரு, ஆனால் அத்தையும் மாமாவும் நம்பியிருப்பாங்களா? அவங்க என்னை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசிட்டு போனாங்க, இதுக்கே அப்பாவும் அம்மாவும் ரொம்ப அவமானப்பட்டு நிற்கிறாங்க, இதில் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்பாவுக்கு தான் ரொம்ப கஷ்டம், நான் அப்பா கிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன், ஆனால் எல்லாரும் இருந்ததுனால தான் நான் சொல்ல மறுத்துட்டேன், கடைசி வரைக்கும் அவங்க என்னை மன்னிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் தான் இந்த முடிவு நான் எடுத்தேன், நான் எடுத்த முடிவு தப்பு தான்னு. அப்போ இப்போ எப்படி இந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கிட்டு வாழ்கிற அப்படின்றாங்க. அவன் என்கிட்ட முதல்ல சொன்னது, இந்த கல்யாணம் நடந்தால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், நானே ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன்னு என்கிட்ட பொய்யா தான் சொல்லி என்னை ஏமாத்திருக்கான்ல, அதை நான் வந்து இங்கேருந்து பண்ண போகிறேன் அப்படின்னு. என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம், எங்கள் அம்மா அம்மாச்சியை பார்க்காம 30 வருஷமாக ஒன்றா சேர்ந்து பேசக்கூட முடியாமல் பார்த்துக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை நான் சரி பண்ண போகிறேன் அப்படின்னு. அதுக்கு உன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணுவியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நான் பண்ண தப்புக்கு இது தண்டனையாக இருக்கட்டும், என்னைக்காவது அவன் திருந்தினான்னா அவன் கூட வாழ்கிறேன், இல்லாட்டினா ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இப்படியே இருந்துக்கிறேன், பொய்யான ஒரு வாழ்க்கையவே நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அரசிமா இது பெரிய தண்டனை உனக்கு அப்படின்றாங்க. ஆனால் நான் பண்ணின தப்புமே ரொம்ப பெருசு தானே, அவனை நம்பி இருக்கக்கூடாதுல்ல, அவனை நம்பினதுக்கு தானே அவன் என்னை இந்த மாதிரி நடுத்தெருவில் நிற்க வச்சுட்டான், எல்லாரும் முன்னாடி என்னை பற்றி அசிங்கமாக பேசினா, அதை மாற்றுறதுக்காக தான் நான் என் கழுத்தில் தாலி கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ண தான் போகிறேன், ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்த தான் போகிறேன் அப்படின்னு அரசி வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிருது. அரசியோட நிலைமையை நினச்சி கட்டி பிடிச்சிட்டு, கவலைப்படாத, உன் பக்கம் நான் இருக்கேன், கண்டிப்பாக இது எல்லாத்தையும் சரி பண்ணலாம், குமார் திருந்தி உன்னை மனசார ஏற்றுக்கிட்டு அந்த உண்மையான காதலோட உன் கூட வாழ்வான், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு எண்ணமே எனக்கு இல்லை நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சரி, அப்படி ஒன்று நடந்தாதான் உங்கள் அம்மாவும் அப்பாவும் சந்தோஷப்படுவாங்க. நீ இப்போவும் சொல்கிறேன், அவங்க உன்னை நம்பலை, நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட, அவனை நிஜமாவே விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுதான் நீ எனக்கும் வேணும், அவங்க நம்பணும் அதை, அதுக்காக தான் நான் அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக பேசினேன். அதுவும் நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன், சுகன்யாத்தை கூட கேட்டாங்க, எங்கிட்ட கூட சொல்லாமல் எதுக்கு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னு. யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நமக்குள்ளவே இருக்கட்டும்னு குமார் சொன்னதா அத்தை கிட்ட கூட சொல்லியிருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அடி பாவி அப்படின்னு சுகன்யா வந்து அது எல்லாத்தையும் கேட்டு ஒன்று ஒன்றும் அதிர்ச்சி ஆகிற விஷயமாவே அவங்களுக்கு இருக்குது. நம்மளை விட கேடியா இருக்காளே இவ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மீனா இருந்துட்டு ஆனால் சுகன்யாவை நம்பாத அப்படின்றாங்க. ஏன் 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 அண்ணி அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆரம்பத்துலேருந்தே அவங்க மேலே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் அவங்க தான் பார்த்தியா உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களாவது வீட்டில் சொல்லியிருந்திருக்கலாம், நீ தான் பயத்தில் இருக்க அப்படின்னா நீ என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல அரசி அப்படின்றாங்க. நான் சொல்லணும்னு தான் நினச்சேன், அதுக்கான வாய்ப்பே கொடுக்கல. அவன் ஃபோன் பண்ணி மிரட்டிக்கிட்டே இருந்தான், என்னோடய ஃபோன் பிளாக் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி அத்தையோட ஃபோனுக்கு பண்ணி அவங்க கிட்ட தான் அவங்க மூலமாக தான் என்கிட்ட பேசினான் அப்படின்னு. நான் இதை யோசிக்காமல் போயிட்டேன் பாரேன், உன் ஃபோனில் நம்பர் பிளாக்ல இருக்குது, உங்ககிட்ட எப்படி பேசியிருக்க முடியுங்கிறத கூட நான் யோசிக்கல, ஆனால் இதை போய் சொன்னால் பேசிட்டு பிளாக் பண்ணியிருப்பா அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க, இல்லை வேறு நம்பரில் மூலமாக பேசியிருப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம மீனா வந்து வருத்தப்படுறாங்க. அண்ணி நீங்கள் எனக்காக யோசிச்சு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து யாருக்கும் தெரியாமல் வந்து என்கிட்ட பேசி என்கிட்ட இருக்கிற உண்மை எல்லாத்தையும் வாங்கிட்டீங்க, அது பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது, உங்களை நம்பி தான் இந்த உண்மையை சொல்லியிருக்கேன், நீங்களும் என்னை தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தப்பாக நினச்சிருந்தா கண்டிப்பாக உங்ககிட்ட நேரில் வந்து பேசணும்னு நினச்சிருக்கவே மாட்டேன், நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொன்னதே இதை பற்றி கேட்கறதுக்காக தான், அதனால தான் சித்தப்பா கிட்ட சொல்லி உன்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னேன், ஆனால் அவர் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னு இங்கே நிலைமை அப்படி, அதனால தான் நாங்கள் நானு அப்படின்னு ஒரு ஒருத்தராக கூட சேர்ந்துக்கிட்டாங்க, அதனால தான் எல்லாரும் சேர்ந்து வரதா போயிருச்சு, நான் உங்ககிட்ட நேரில் பார்த்து உண்மையை சொல்லணும்னு தான் ஏற்கனவே நான் நினச்சி வச்சுருந்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீ என்னை நம்பினல்ல, கண்டிப்பாக இந்த நம்பிக்கைக்கு நான் உண்மையாக இருப்பேன், நீ கவலைப்படாத, நீ நினைக்கிற எல்லாமே அந்த வீட்டிலேருந்து சாதிக்கணும், அதே நேரத்தில் நீயும் குமாரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை நான் பார்க்கணும், நீ குமாரை கொஞ்சம் கொஞ்சமாக திருத்த முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவரை திருத்துறது என்னோட வேலை இல்லை, ஆனால் ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்துறதுக்காக அவர் திருந்தணும்னா அதை நான் பண்ணி தான் தீருவேன் அப்படின்னு அரசி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க மீனா கிட்ட. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஒருவேளை அரசியும் மீனாவும் பேசிக்கிட்ட விஷயத்த சுகன்யா கேட்டுட்டாங்க, இந்த விஷயத்த குமார்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் சொல்லிடுவாங்களா, இல்லை எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க அதாவது பாண்டியன் வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.